ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கஷ்டம் தீரும் உப்பு பரிகாரம் செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கஷ்டம் வரும்போது துவண்டு போகாமல் இறைவனை நொந்து கொள்ளாமல் முழு நம்பிக்கையுடன் இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். நமக்கு நல்ல விஷயம் நடக்கும் போதெல்லாம் இறைவனுக்கு நன்றி சொல்கிறோம். அதுவே கெட்ட விஷயம் நடக்கும்போது இறைவனே இல்லை என்று சொல்லிவிடுகிறோம். இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம் இல்லையா? அதாவது நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்ல தவறாமல் இருப்பதும் கூட கெட்ட விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் வந்து நாம நொந்து கொள்ளாமல் இருப்பது தான் வந்து உண்மையான பக்தின்னு சொல்லலாம். தெய்வீக சக்தியை உணர இது போன்ற சிறு சிறு சோதனைகள் வந்து உங்களுக்கு வரக்கூடும் தான். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை காணவும், நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கவும், அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நிவாரணம் கிடைக்கவும் வெள்ளிக்கிழமையில காலையில பார்த்தீங்கன்னா கடைக்கு சென்று பத்துல இருந்து பதினோரு மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா உப்பு பாக்கெட் ஒன்றை நீங்க வாங்கி வாங்க. நீங்க வாங்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னா உப்பு கல் உப்பாகத்தான் இருக்கணும். கல் உப்புல வந்து மகாலட்சுமி தாயார் தான் வாசம் இருக்கிறார். வாங்கி வந்தவுடன் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு சென்று அவரின் பாதத்துல வச்சுட்டு கஷ்டங்கள் தீர மனதார நீங்க பிரார்த்தித்து கொண்டு பிறகு வந்து ஓம் நமோ நாராயண நமக இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா இந்த உப்பை வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை அறையில வைத்து வணங்கிட்டு நீங்கள் அன்றாடம் சமைக்கும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்புடன் சேர்த்து கலந்து வையுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா தினமும் இந்த உப்பினை சமையலுக்கு பயன்படுத்துங்கள். முடிந்தவரை எந்த சமையல்ல எல்லாம் வந்து கல்லுப்பு பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்துங்கள். தூளுப்பை வந்து குறைத்து கொள்வது நல்ல. சாப்பிடும் உணவுல வந்து உப்பினை எப்போதும் குறைவாக சாப்பிடணும். குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக கூடிவிடக்கூடாது இல்லையா? இது பல உடல் உபாதைகளை வந்து ஏற்படுத்தும். இப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து ஒரு முறை தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னு சொன்னா சீக்கிரம் குடும்பத்துல வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து தொழில் ரீதியான தடைகள் அகன்றும், அதாவது பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் வந்து சந்திப்பீங்கன்றது நம்பிக்கையாக இருக்கிறது. உப்பில்லாத பண்டம் வந்து குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. உப்பு என்பது உணவுப் பொருள் மட்டுமல்ல, அது உணவினை ருசியாக்கக்கூடியது. பிரபஞ்சம் முழுவதும் கொட்டி கிடக்கும் இந்த உப்புல மகாலட்சுமியின் அருளும் வந்து மகாவிஷ்ணுவின் அருளும் ஒரு சேர கிடைக்கிறது. இதை வந்து பெருமாளின் பாதத்துல பூஜை செய்து கொண்டு வந்து வீட்டுல சமைச்சு சாப்பிடும் பொழுதும் உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் மறையும் என்பது ஐதீகம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.